கசீரா. அடுத்தபடியாக நம்முடைய ஹிஃப்து பிரிவின் ஆசிரியர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் சையது அபு தாயிர் மஹ்தூமி அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே ஒரு பத்து நிமிடத்திற்குள் உரை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் இறைவனுக்கே சொந்தமாகட்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சலாத்தும் சலாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சஹாபாக்கள் தாபியீன்கள் நம் அனைவர்கள் மீதும் இறைவனின் வற்றாத கருணை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். நமது மதரசாவின் நத்வத்துஸ் ஸ ஆதா மாணவர் சொற்பயிற்சி மன்றம் நாற்பதாவது ஆண்டு தொடங்கியிருக்கிறது என்பதாக சொன்னார்கள். முப்பத்தி மூணு ஆண்டுகள் என்பது ஒரு தலைமுறையினுடைய வருடம். ஒரு தலைமுறை கடந்து ஒரு சொற்பயிற்சி மன்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுவே இறைவனுடைய கபூலியத்தை பெற்றதற்குண்டான அடையாளம். நிறைய நபர்கள் பேசுகிற பொழுது மற்ற நபர்களை முன்னுதாரணமாக காட்டினார்கள். ஆனால் நமது மதரசாவிற்கு கிடைத்த பாக்கியம் என்னவென்று சொன்னால், உங்களுடைய உஸ்தாதுமார்கள் இதே மதரசாவில் ஓதி இதே மதரசாவில் பயின்று உங்களுக்கு முன்னுதாரணமாக கிடைத்திருப்பது மிகப்பெரிய பாக்கியம். மற்ற மதரசாக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு மதரசாவில் ஓதிய ஆலிம்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். முன்னுதாரணம் காட்டுகிற பொழுதும் வேறெங்கோ இருக்கக்கூடிய பேச்சாளர்களை முன்னுதாரணமாக காட்டுவார்கள். ஆனால் நமது மதரசாவில் கிடைத்த பாக்கியம் என்னவென்று சொன்னால், இதே மதரசாவில் இதே இடத்தில் இதே மன்றத்தில் ஓதி பழகிய உஸ்தாதுமார்கள் உங்களுக்கு முன்னுதாரணமாக கிடைத்திருப்பது இதுவே மிகப்பெரிய பாக்கியம். இதே மாதிரி நம்முடைய மன்றத்தை சரியாக பயன்படுத்தினால் நாமும் சமுதாயத்தில் சிறந்த ஆலிமாக சிறந்த பேச்சாளராக வளர முடியும் என்பதற்கு அல்லாஹ் கண்முன்னால் உங்களுக்கு அத்தாட்சியை வைத்திருக்கிறான்.
இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னு சொன்னால், பேச்சாளர்கள் இந்த ஜும்மா மேடையை சரியாக பயன்படுத்தினால் அந்த சமுதாயத்தை சரியான முறையில் கொண்டு போகுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், எத்தனையோ இடங்கள்ல எப்பயாவது மேடைகள் போடுவாங்க, எப்பயாவது சிறப்பு சொற்பொழிவுகள் நடக்கும். ஆனால் ஆலிம்களுக்கு கிடைத்திருக்கிற பாக்கியம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு வாரமும் அந்த சமுதாயத்தை அந்த சமுதாயத்தை வழி நடத்துவதற்கு அல்லாஹ் பாக்கியமாக ஜுமாவை கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு ஜுமாவும் ஒவ்வொரு வாரமும் அந்த இமாமுக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். மற்ற ஆளுகளுக்கு மற்ற நபர்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால், எல்லா மதரசாக்கள்லையும் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஏதோ ஒரு தலைப்பு கிடைக்குது, ஏதோ ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. முதல்ல கிடைக்கக்கூடிய தலைப்புகள், நம்ம என்ன தலைப்பில் பேசணும்னு முடிவெடுக்கிறோமோ அந்த தலைப்பை குறித்து குர்ஆன் ஆயத்தை தேடணும். முதல் விஷயம் குர்ஆன் ஆயத்து இருக்கணும். ரெண்டாவது அந்த குர்ஆன் ஆயத்துக்கு தோதுவான ஹதீஸுகள் எடுக்கணும். மூன்றாவது அந்த தலைப்பிற்கு தோதுவான நிகழ்வுகள், சஹாபாக்களுடைய சம்பவமாக இருக்கலாம், வலிமார்களுடைய நிகழ்வாக இருக்கலாம். நான்காவது அன்றைய சமுதாயத்திற்கு அந்த தலைப்பை ஒட்டி என்ன தேவை, என்ன நடந்துகிட்டு இருக்குது, என்ன சூழ்நிலை, இது த இது பற்றி பேச தெரிந்தால்தான் நாளை ஜும்மா மேடையில் நம்மால் கொண்டு செல்ல முடியும். இன்னைக்கு என்னன்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு குறிப்பு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியறதில்லை. ஏதோ ஒரு தலைப்பு ஏதோ ஒன்றை பேசணும்னு பேசுறதுனால என்ன சொல்ல வருகிறோம் என்பது மக்களுக்கு போய் சேர்றது கிடையாது. முன்னாள் உஸ்தாத்மாரு கூட சொன்னாங்க, அவங்ககிட்ட விஷயம் இருந்தாலும் அதை சொல்லுவதற்கு பேச்சாற்றல் இருந்தால்தான் சொல்ல முடியும். நிறைய விஷயம் படிச்சிருக்கோம், சொல்ல தெரிலன்னு சொன்னால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் எழுத்தாற்றல். தமிழ் சமுதாயத்திலேயே எழுத்தாளர்களுடைய எண்ணிக்கைங்கிறது ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான். நீங்கள் இஸ்லாம் சம்பந்தமான புக்குகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு மூன்று எழுத்தாளர்கள் எழுதிய புக்கு தான் இன்னைக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் தமிழ் எழுத்தாளர்களே கிடையாது, ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. நீங்கள் வட மாநிலத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பாடங்களில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு பாடம் நடக்குது, புகாரியுடைய பாடம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த உஸ்தாது சொல்கிறத அப்படியே எழுதுறாங்க நோட்டில். ஒரு புகாரியுடைய பாடம் நடக்குதுன்னா புகாரியை அப்படியே எழுதுறாங்க. அது அப்படியே ஒரு நாட்கள் கழித்து பார்க்கும்போது ஒரு கிதாபாக வருது. நீங்கள் வந்து உருதுல என்ன தேடினாலும் சரி, என்ன தலைப்பை ஒட்டி தேடினாலும் உருதுல கிதாபுகள் கிடைச்சிரும். காரணம் என்னன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எழுத்தாற்றல், என்ன தேவையோ என்ன தெரியுதோ எல்லாத்தையுமே எழுதிடுறாங்க, பதிவு செஞ்சிடறாங்க. ஆனால் தமிழ் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய கை சேதம் என்னன்னு சொன்னால், தமிழ் எழுத்தாளர்களும் குறைவு, பதிவு செய்யக்கூடிய நபர்களும் குறைவு. நீங்கள் சும்மா போய் ஒரு தலைப்பு சதகாவின் சிறப்பு, அமல்களின் சிறப்பு இந்த மாதிரி இல்லாமல் வேற ஏதேனும் ஒரு தலைப்பு போய் நீங்கள் தமிழ் புக்கில் தேடினீங்கன்னா கிடைக்காது.
காரணம் என்னன்னு சொன்னா தமிழ்ல எழுத்தாளர்கள் கிடையாது. அந்த எழுத்தாற்றலினுடைய மகிமை புரியறதில்லை. சொல்லுவாங்க, நம் பேச்சில் பேசுவது கூட எத்தனை நபர்களுக்கு சென்று சேரும் என்பது தெரியாது. ஆனால் நாம் எழுத்தில் பதிவது கியாமத்து நாள் வரை நிச்சயமாக இருக்கும். நம்ம அடிக்கடி வரலாறுகளில் கேள்விப்பட்டிருக்கலாம், குர்ஆன் ஆரம்ப காலத்தில் இறங்கிய போது அதை பதிவு செய்வதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தரல. ஆரம்ப காலத்துல மனப்பாடமாக ஹாஃபில்கள் மட்டும்தான் இருந்தார்கள். ஆனால் ஒரு சூழ்நிலை, ஒரு நேரம் வருகிற பொழுது குர்ஆனை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த குர்ஆன் கடைசி காலம் வரை இருக்க வேண்டும் என்று சொன்னால், குர்ஆனை பாதுகாப்பதற்கு எழுத்தாளர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு காலத்திற்கு பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தோட குர்ஆனை கோர்வை செஞ்சு எழுத்தாளர்களை வச்சு எழுதுனாங்க. ஏன்னு சொல் இதை சொல்ல வர்றேன்னு சொன்னா, நீங்க எப்ப ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறீங்களோ, எழுத்தின் மூலமாக எந்த விஷயத்தை பதிவு செய்கிறீங்களோ, நிச்சயமாக அது கடைசி காலகட்டம் வரை அந்த விஷயம் இருக்கும். பேச்சு கூட இன்னைக்கு பேசுகிறோம், சமூக வலைதளத்தின் காரணமாக சில நபர்களுக்கு போய் சேருது, அது அவ்வளோதான், அதோட முடிஞ்சிரும். ஆனால் எழுத்து என்பது, நீங்கள் பதிவு செய்யக்கூடிய ஒரு கருத்து என்பது எத்தனை காலம் கடந்தாலும், நீங்கள் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டாலும் உங்களுடைய பெயர், உங்களுடைய புகழ் இருக்கும் என்று சொன்னால் அது எழுத்தின் மூலமாக அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். எனவே ஒவ்வொரு வாரமும் எப்படி இருக்கணும்னு சொன்னால், இந்த வாரம் நமக்கு பயான் வருதுன்னு சொன்னால் அதை மிஸ் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு காரணம், எனக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. ஜும்ராக்கள்ல முதலாவது ஜும்ரால நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் பயான் அந்த வருஷத்தில் வர்றது கம்மியாகும், நாலு தடவை அஞ்சு தடவை வரும். அதே மாணவர்கள் கம்மியாக உள்ள ஜும்ராவாக இருந்தால் நிறைய தடவை வரும். இப்போ எத்தனை தடவை வருகிறதோ அதை நமக்கு கிடைத்த வாய்ப்பாக பார்க்கணும். ரெண்டு தடவை கிடைச்சிச்சு, மூணு தடவை கிடைச்சிச்சு போதுன்னு விடக்கூடாது. எப்பெல்லாம் நம்முடைய பேர் வருதுன்னு சொன்னால் எல்லா தடவையும் பேசுறதுக்கு முயற்சி செய்யணும். நீ எந்த அளவிற்கு இந்த மன்றத்தை சரியான முறையில் பயன்படுத்துகிறீர்களோ அதுதான் நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவும். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி மதரசால தட்டி கழிச்சிடலாம், ஏதோ ஒன்று சொல்லி முடிச்சிடலாம். ஆனால் நாளைக்கு நீங்கள் ஆலிமாய் போன பின்னாடி பேச தெரியலன்னு சொன்னால் எந்த இடத்துலையுமே பதவி கிடைக்காது, எங்கேயுமே உன்னால் இருக்க முடியாது, பணி செய்ய முடியாது. நீ ஒரு இமாமத்துக்கு போகணும்னாலும் குர்ஆன் நல்லா ஓத தெரியணும், நல்லா தொழுகு வைக்க தெரியணும், பயான் பேச தெரியணும். இந்த ரெண்டு இல்லைன்னு சொன்னால் எங்கேயுமே உன்னால் பணி செய்ய முடியாது. இன்னைக்கு அது முன்னாலெல்லாம் கூட ஒரு இமாம் வந்துட்டாரு, பயான் பேசினாரு, தொழுகு வச்சாருன்னா சேர்த்திக்குவாங்க. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் போகணும், நிர்வாகம் இருப்பாங்க, பள்ளிகளில் இமாம்கள், அந்த பள்ளி முஹல்லாவாசிகள் இருப்பாங்க, உங்களை ஜும்மா பயான் பேச சொல்லி செக் பண்ணுவாங்க. அதான் உங்களை எல்லாத்துக்கும் பிடிக்கணும். இல்லைன்னு சொன்னால் வேணாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. இப்போ உங்ககிட்ட திறமை இருந்தால் மட்டும்தான், நீங்கள் இங்கே பேசி பயன்பெற்றிருந்தால் மட்டும்தான் உங்களால் நாளைக்கு அந்த இடத்தில் பணி செய்ய முடியும். இன்னைக்கு உலக வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறங்கிறத நீங்கள் புரிஞ்சாதான் உங்களால் நாளைக்கு பணி செய்ய முடியும். எனவே இந்த மன்றத்தை சாதாரணமாக கருதி விடாமல் நீங்கள் இந்த ஓதக்கூடிய ஐந்து வருடம் ஆறு வருடம் தான் கிடைக்கும். மற்ற மதரசாக்கள் எப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால் முதல்ல மூணு வருஷத்துக்கு தர்றதே கிடையாது. ஏழு வருஷம் உள்ள மதரசாக்களில் முதல் மூணு சும்ரா பயானே கிடையாது.
அஞ்சு வருஷம் உள்ள மதரசாக்கள்ல ரெண்டு வருஷம் பயானே கிடையாது. மூணாவது சுமரா நாலாவது சுமரால தான் பயானே போடுவாங்க. அந்த மாணவர்களுக்கு ஆர்வம் இருக்கும், பேசணும்னு ஆசைப்படுவாங்க, கிடைக்காது. ஆனால் மற்ற மதரசாக்கள்ல பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கும், பேச மாட்டாங்க. இதுதான் காலத்தினுடைய சூழ்நிலை, அப்படிதான் இருக்கு. இப்போ ஒவ்வொரு நபர்களுக்கும் பேச வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொன்னா ஒரு தடவை கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னு முதல்ல இருக்கணும் நம்மளுடைய நியத்து. அதனுடைய அதற்கு பின்னால் அதற்கு ஆர்வப்படணும். முன்னால் உஸ்தாமார பேசும்போது சொன்னாங்க, தமிழ் புக்குகளினுடைய வாசிப்பு இன்னைக்கு மிகப்பெரிய கை சேதம் என்னன்னு சொன்னா, வாசிப்பினுடைய பழக்கம் இல்லாததினுடைய விளைவு தான் பேச்சுக்கோ எழுத்துக்கோ ஏதோ ஒரு தகவல். இப்போ நம்மளை கூப்பிட்டு திடீர்னு ஏதோ ஒன்று சொல்லுங்கன்னு சொல்றாங்கன்னா சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, நம்மகிட்ட எந்த விதமான வாசிப்பும் இல்லை, எந்த விதமான மாலூமாத் என்று சொல்லப்படக்கூடிய இல்மு நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லைன்னு சொன்னா சொல்ல தெரியாது, பேச தெரியாது. நம்ம எத் எந்த அளவிற்கு தமிழ் புத்தகங்களை படிக்கிறோமோ அப்பதான் அதுலேருந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அது சின்ன சுமராக்களுக்கு. பெரிய சுமரா மாணவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நாலாவது சுமரா அஞ்சாவது சுமரா மாணவர்கள் என்ன செய்யணும்னா, அரபிலிருந்து குறிப்பெடுக்க கற்றுக்கணும். அரபு கிதாபுகள்லேருந்து உருது கிதாபுகள்லேருந்து குறிப்பெடுக்க கற்றுக்கிட்டாதான் உங்களால் சர்வே பண்ண முடியும். ஏதோ ஒரு தலைப்பு உஸ்தாத் பேசும்போது சொன்னாங்க, முன்னால் இருக்கக்கூடிய உஸ்தாத் மர சதக்காவின் சிறப்பு, கல்வியின் சிறப்புலாம் அஞ்சாவது சுமரா மாணவர்கள் பேசுனாங்கன்னு சொன்னால் நாளைக்கு வெளியே போய் எதுவுமே பேச முடியாது. ஏதாவது ஒன்றா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே ஏதாவது ஒன்று பேசிட்டு அப்படி வந்துடுற மாதிரி தான் இருக்கும். அப்போ அவங்க அனுப்பி விட்ருவாங்க, நான் வேற ஆளை பார்த்துக்கிறோன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்போ இந்த மன்றத்தை எந்த அளவிற்கு நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துகிறீர்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு சரியான முறையில் உதவும் என்பதை புரிந்து கொண்டு இந்த மாணவ மன்றத்தை பயன்படுத்துவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.